அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ dhanusu rasi மற்றும் dhanusu லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 சனிப்பெயர்ச்சி பலன்கள், அதாவது கும்பராசியில் இருந்து மீன ராசியில் பெயர்ச்சியாகி அமர்ந்து இந்த dhanusu rasi மற்றும் dhanusu லக்னத்திற்கு எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்களையும் பார்ப்போம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல சனி பகவான் அப்படின்னா யார்? சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், நீதி வலுவா மிக நேர்மையானவர் இந்த சனி பகவான் என்று போற்றப்படுகிறது. சிவனை நோக்கி 300 வருடங்கள் தவம் கிடந்தார் என்று அருளப்படுகிறது. அதனாலேயே அவருக்கு ஈஸ்வர பட்டம் உண்டு என்றும் அருளப்படுகிறது. சனி தசையில் சனி பகவான் கொடுக்க ஆரம்பிக்கும் பட்சத்தில் தடுக்க எவரும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு பொருள் சேர்க்கையோ ஏற்படும் பட்சத்தில், ஒரு மிகப்பெரிய பணவரவோ உண்டாகும் பட்சத்தில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உண்டாகும் பட்சத்தில், அந்த இவை அனைத்துமே இந்த பூமியில் நீங்கள் வாழும் வரை தொடர்ந்து பின்வரும் என்று அருளப்படுகிறது. அந்த அளவுக்கு தன்மை கொண்டவர், உங்களை விட்டு போகவே போகாது. புகழ், கௌரவம், அந்தஸ்து, பணச்சேர்க்கை, ஒரு பொருள் சேர்க்கை, மிக உயரிய அந்தஸ்து சனி பகவான் கொடுத்துட்டாருன்னா அவ்வளோ சாதாரணமாக உங்ககிட்ட இருந்து எடுக்க மாட்டார். நீடித்ததாக உங்களுக்கு மாறும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். மேலும் சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனுக்கு மகன், கர்ணனுக்கு அண்ணன். ஆகச்சிறந்த உழைப்புக்கு இவரே அதிபதி. உண்மையான அன்பு, நல்லா புரிஞ்சுக்கணும், உண்மையான அன்பு, பாசம் இவரே அதிபதி. தமிழுக்கும் இவரே அதிபதி. ஆயுள் காரகன் ஒவ்வொரு ஜாதகருக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவான ஆயுள் காரகம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா இந்த சனி பகவான் கிட்ட தான் இருக்கு. அவர் 8ஆம் அதிபதியா இருந்துவிடும் பட்சத்தில் கூட, வேற ஏதாவது ஒரு ஆதிபத்தியத்துக்கு அவர் ஆதிபத்தியமா வரும் பட்சத்தில் கூட காரகன் அவர் தான். இந்த 8ஆம் இடத்துக்கும் சரி, அந்த ஆயுள் காரகத்துக்கும் சரி, ஆயுளுக்கும் சரி, சரிங்களா?
இந்த சனி பெயர்ச்சி 29/3/2025 சனிக்கிழமை அன்று இரவு 9:45 அந்த நேரத்தில் வளர்பிறை பிரதமை திதி நடப்பில் இருக்கும் சமயத்தில் விருச்சிக லக்னம் நடப்பின் பொழுது சந்திரன் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பயணத்தில் இருக்கும் அந்த நேரத்தில் பிராமியம் நாமயோகம் நடப்பில் கிம்ஸ்துகுணம் கரணம் அந்த நடப்பில் இருக்கும் சமயத்தில் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு 9:45 இரவுக்கு சரியாக பிரவேசம் செய்கிறார் மீனராசிக்குள். சனி பகவானின் பொதுவான குணம் என்ன அப்படின்னா, இருக்கும் இடத்தை வளப்படுத்துவார், வலுப்படுத்துவார், செழுமைப்படுத்துவார். பார்க்கும் இடங்களெல்லாம் பால்படும் என்று அருளப்படுகிறது. பொதுவான குணம் அவரது அவ்வளவுதான். அந்த வரிசையில சனி பகவான் கூட ராகு சேர்ந்துட்டாரு, குரு சேர்ந்துட்டாரு, சுக்கிரன் சேர்ந்துட்டாரு, சூரியன் சேர்ந்துட்டாரு. இதெல்லாம் செகண்டரி. 2.5 வருஷம் கிட்டத்தட்ட மீனராசியில் தான் தங்க போறார். அப்படிங்கிற பட்சத்துல எல்லாம் வருவாங்க போவாங்க. அவர் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால இந்த சனி பகவான் இந்த 2.5 வருட காலத்திற்குள் இந்த dhanusu rasi dhanusu லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான நற்பலன்கள் வழங்குவார், அவர் என்ன கொடுக்க முடியும், அவர் என்ன கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டவர் அப்படின்னு மட்டும்தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதனால சனி பகவான் இந்த கோச்சார சனி பயிற்சி என்பது பார்த்தீங்கன்னா பெரிய ஆபத்துகளை உண்டாக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா தசா நடத்தும் கிரகம் தான் உங்கள் வாழ்க்கையை 97% வரை நிர்ணயம் செய்யும். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்திடம்தான் உங்கள் வாழ்க்கையின் சுவிட்சே இருக்குது. அதுதான் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை சம்பவங்களை அணுவணுவான செயல்பாட்டுகளையும் நிர்ணயம் செய்வது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகமே. அந்த கிரகம் நன்மையானதாக யோகமானதாக உங்கள் லக்னத்திற்கு நல்ல ஆதிபத்தியங்கள் பெற்று சுபத்துவமாக உங்களுக்கு நன்மையை அருளக்கூடிய நிலையில் இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை ஏகோபித்த உயரிய அந்தஸ்து மிக்க வாழ்க்கையாக மாறும். அந்த கிரகம் நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கும். அந்த கிரகம் நன்மையானதாக உங்கள் நடத்தை நன்னடத்தை முதற்கொண்டு அனைத்தையுமே கொடுக்கும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல தொழில், நீடித்த வருமானம் கொண்ட விஷயங்கள், நல்ல தொழில் வளர்ச்சி, நல்ல கணவன் மனைவி மக்கள், ஆகச்சிறந்த உறவினர்களிடையே நல்ல மதிப்புமிக்க ஒரு சூழ்நிலை, நல்ல குடும்ப வாழ்க்கை, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்கை அபரிதமாக உங்களுக்கு வழங்கிவிடும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு பரிதாபப்பட்டு லக்னத்திற்கு சேராத இடத்தில் சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று தசை நடத்தும் பட்சத்தில் அதனுடைய பாவத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கஷ்டம் வந்துடும், துன்பம் வந்துடும், மனச்சங்கடங்கள் வந்துடும். முழுவதுமாக பாவப்பட்டிருக்கும் பட்சத்தில் சொல்ல ஒன்னா துயரத்தை அனுபவிக்க நேரிடும். சிறைக்கு செல்வதற்கு நிகரான துன்பங்கள் கெட்டும். அந்த நேரத்தில் ரொம்ப பாவப்பட்டு போச்சுன்னா வீட்டை விட்டு பிரியறது, வெளியேறது, மனைவி மக்களிடையே கணவனிடையே விரோத போக்கை கடைபிடித்தல், சொத்துக்களை இழத்தல், கடனாளியாகுதல், இந்த மாதிரி சொல்ல ஒன்னா துன்பங்களை கொடுத்துரும் அதனோட பாவத்தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா. அதனால தான் சொல்றது, உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் அந்த கிரகம் சுபத்துவப்படும். அந்த கிரகம் சுபத்துவப்படும் பட்சத்தில் அந்த கிரகம் உங்களின் லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறதோ அந்த ஆதிபத்தியங்கள் சுபத்துவமாக மாறும். அந்த ஆதிபத்தியங்கள் சுபத்துவமாக மாறும் பொழுது அந்த ஆதிபத்தியத்திற்குள்ள நட்சத்திரங்கள் சுபத்துவமாக மாறும். எவ்வளோ பெரிய விஷயம், இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பார்த்துக்குங்க, யூஸ் பண்ணிங்க. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியோட லிங்க் கொடுத்துருங்க கடைசியில். அதுக்கு கீழேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அது எப்படி வணங்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கிறேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து தயவு செய்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. ஓகேங்களா? எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீர்கள் என்று நான் நம்புறேன். அப்படி அனுசரிச்சிங்கன்னா இந்த சனி பகவான் 2.5 வருட காலத்திற்கும் உங்களுக்கு கொடுக்க போற நற்பலன்கள் என்ன அப்படின்னா பார்க்கலாம் வாங்க. இந்த dhanusu rasi மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 பெயர்ச்சியாகும் சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்குள் பிரவேசம் செய்து அமர்ந்து அங்கிருந்து எந்த விதமான நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார் அப்படின்னா பாருங்க. உங்களுடைய ராசி லக்னத்திற்கு குடும்பஸ்தானாதிபதியும் தைரிய வீரியஸ்தானாதிபதியும் ஆகிய சனி பகவான் சுகஸ்தானத்தில் அமர்வது, ஒரு கேந்திரத்தில் அமர்வது ஆகச்சிறந்த சிறப்பு. இது மாதிரி யாராவது சொல்லுவாங்களா உங்களுக்கு? சொல்லுவாங்களா? அவர் இருக்கும் இடத்தை வலுப்படுத்துவார். குடும்பஸ்தானாதிபதி 4ஆம் கேந்திரத்தில் அமர்வதால் உங்கள் தாய் குடும்பத்திற்கு பெருத்த ஆதரவாக இருப்பார். கேந்திரம் ஏறுறது அவ்வளவு நல்லது.
குடும்ப வருமானங்கள் அனைத்தும் உங்கள் சொத்தாக மாறும், வீண் போகாது. தாயால் உங்கள் குடும்பம் வருமானம் மேன்மேலும் அதிகரிக்கும். குடும்பத்திற்கே உறுதுணையாக இருப்பார் உங்கள் தாய். விவசாயத்தாலும் குடும்ப வருமானம் மேன்மேலும் அதிகரிக்கும். தாய் சார்ந்த, விவசாயம் சார்ந்த, சொத்து சார்ந்த, இது சார்ந்த சிக்கல்கள் சார்ந்த விஷயங்களில் சொன்ன வார்த்தை அப்படியே பலிதமாகும். என்ன வார்த்தையை பிரயோகப்படுத்துறீங்களோ, தாய் சொத்து சுகம் வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல என்ன வார்த்தை 2.5 வருஷ காலத்துல என்ன வார்த்தையை உபயோகப்படுத்துறீங்களோ அப்படியே பலிக்கும். ஸோ அதே மாதிரி சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவீங்க. பேசி பேசி விவசாயம் சார்ந்த சொத்து சார்ந்த விஷயங்களில் சாதனைகளையே நீங்கள் படைப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாவார்கள். மகன் பிறப்பது, மகள் பிறப்பது, மருமகன் வருவது, மருமகள் வருவது என இருக்கும். சகலவிதமான திருமண தோஷங்கள் உடைப்பட்டு நன்மை உண்டாகும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் உங்களின் இளைய சகோதரன் சார்ந்த குடும்ப வருமானம் அவர்களுக்கும் மேன்மேலும் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி மிக பலமானதாக இருக்கும், ஆளுமை மிக்கதாகவும் இருக்கும். உங்களின் மகன் மகள் சார்ந்த வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்துமே அவர்களின் படிப்பு முதற்கொண்டு சகலவிதமான தொடர்புகளும் பரிவர்த்தனைகளும் ஆகச்சிறந்த முறையில் சிறக்கும். அது சார்ந்த விஷயங்களில் பலிதம் உண்டாகும். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பின் உங்கள் தாய்மாமன் அத்தை வர்க்கத்திற்கு மிகப்பெரிய லாபங்கள் உண்டு. உங்கள் கணவன் அல்லது மனைவியின் தொழில் ஆகச்சிறந்த வளர்ச்சி பெற்று லாபத்தை கொடுக்கும். தந்தை சார்ந்த, தந்தையின் சொத்து சார்ந்த தொலைந்து போன ஆவணங்கள், உடைமைகள் மீண்டும் கிடைக்கும். மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் அனைத்தும் வெளியே வரும். குட்டு உடஞ்சி போச்சுறாம்பாங்கல்ல, அந்த மாதிரி வெளியே வரும். இரண்டாவது தொழில் தொடங்குதல். தொழில் எல்லாம் கொடிகட்டி பறக்க நேரிடும். இரண்டாவது தொழில் தொடங்க உங்களுக்கு வாய்ப்பு நல்கப்படும். ரியல் எஸ்டேட், நிலம் வாங்கி விற்றல், இந்த தொழிலால் உங்களுக்கு உங்கள் தாயின் பெருத்த ஆதரவு கிடைக்கும். உங்கள் வீட்டார்களின் ஆதரவு மிக அபரிதமாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் உங்கள் தாய்க்கும் உங்களின் இளைய சகோதரத்துக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் அகலும். பாக பிரிவினைகள், பங்காளி பிரச்சனைகள், பங்கு பிரிப்பதில் பிரச்சனைகள் உங்கள் தாயின் தலையீட்டால் அது நிவர்த்திக்கு வரும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதாவது தொலைத்தொடர்பு, computer, data analysis, laptop, computer, cellphone, இந்த தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ இது வருமானத்தின் மூலம், அதில் வரக்கூடிய வருமானத்தின் மூலம் ஆகச்சிறந்த சொத்து சேர்க்கை உண்டாகும். அப்போ அந்த தொழில் நல்லா நடக்கும்.
எழுத்துத்துறை, ஊடகத்துறை, அச்சகத்துறை, பென்சில் பேனா பிடிச்சி எழுதுறவங்க, மெசேஜ் வந்து கேதர் பண்ணுறவங்க, மெசேஜை வந்து கடத்துறவங்க, இவர்களுக்கும் சொத்து சேர்க்கை நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இவர்களுக்கும் உண்டு. பாருங்க எப்படி சுற்றி வருதுங்க. இது மாதிரி பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு வருது. இது சாதாரணமாக சொல்லிட்டு போனோம், எது மூலியமா வரும் அப்படிங்கிறத எடுக்கணும் இல்லையா? பெரும் ஒப்பந்தங்கள், பத்திரப்பதிவுகள், ஆவணங்கள், அக்ரிமெண்ட்ஸ், கையெழுத்திட்டு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளுதல், இதன் மூலம், இந்த ஒப்பந்தங்களின் மூலம் சொத்து சேர்க்கை மேன்மேலும் அதிகரிக்கும். விளையாட்டு வீரர்கள் மிகச்சிறந்த தங்களின் முயற்சியால் வெற்றி பெறுவார்கள். அதனால் சொத்து சேர்க்கை உண்டு. உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தியை பலமான முயற்சி கொண்டு உங்களின் சொத்து சேர்க்கை, உடல் பலம், தெம்பு, நோய் எதிர்ப்பு சக்தியை கிரகித்துக் கொள்வீர்கள். அதனால் மிக பலமான முயற்சிகள் உங்களுக்கு இருக்கும். அந்த பலமான முயற்சியால் சொத்து சேர்க்கை உண்டாகும். சகல விதமான குடும்ப வருமானங்களும் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும், சுகபோகத்தை கொடுக்கும். இசைக்கருவிகளை இசைத்தல், சங்கீத நாட்டத்தாலும் இதனாலும் இந்த விஷயத்தில் ஈடுபடுவதனாலும் யார் யாரெல்லாம் ஈடுபடுகிறீர்களோ அவங்களுக்கும் சொத்து சேர்க்கை உண்டு. பார உந்துகள், கார்கள், இருசக்கர வாகனங்கள், dozer, bulldozer, off highway vehicles, இது சார்ந்த விஷயங்களில் யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ அந்த வருமானத்தால் மிகப்பெரிய சொத்து சேர்க்கைகள் உண்டு. குடும்பத்தாராலும் உங்கள் முயற்சியாலும் புதிய வீடு கட்டும் எண்ணம் உருவாகும், அது பலிதமாகும். குடும்பத்தாராலும் உங்கள் சுய முயற்சியாலும் விவசாயம் அபரித வளர்ச்சியை நோக்கி திரும்பும், நஷ்டத்திலிருந்து மேலும். ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்களால் குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டின் அக்கம்பக்கத்தாரின் அனைத்து சூழ்நிலைகளும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்பார்கள், சொல் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். உங்கள் சுய முயற்சியால் ஆழ்துளை கிணற்றில் நீர் கிடைக்கும், தண்ணீர் தட்டுப்பாடு அகலும். வீட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழிலால் உங்கள் குடும்பத்தாருக்கும் வீட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழிலால் உங்கள் குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உங்கள் சுய முயற்சியால் அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை உண்டு. வீடு, நவீன ஆடை ஆபரண சேர்க்கைகள் என குடும்பமே குதூகலப்படும், சந்தோஷப்படும். விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நுணுக்கமான கருவிகளை உட்புகுத்தி விவசாய வெற்றியை சாதிப்பீர்கள். உங்கள் சொத்தாலும் சுய முயற்சியாலும் உங்களின் குடும்ப வருமானம் மேன்மேலும் அதிகரித்து கொண்டே போகும். தாயின் உடல்நலம் சீராகும். தாய்க்கு தெம்பு, புது தெம்பு உருவாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தகவல் அச்சரம் பிசகாமல் வந்து சேரும். 2.5 வருஷ காலம் இருக்குதுன்றான். ஒரு வருஷத்துக்கு 365 நாள். அப்படி பார்த்தா எங்கேயோ இருக்குது. நீண்ட நாட்களாக வராத தகவல் வருன்றான். 2.5 வருஷ காலமும் நல்ல தகவல் வரும்னு நினச்சிங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த dhanusu rasi மற்றும் dhanusu லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசியில் அமர்ந்து இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக உங்களுக்காக காத்திருக்கிறார். இவ்வளவு நற்பலன்களும் இந்த dhanusu rasi dhanusu லக்னத்தில் பிறந்து விட்டாலே இந்த பயிற்சி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலதான் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இந்த மேற்கூறிய சகலவிதமான சனி பகவான் அருளக்கூடிய நற்பலன்கள் யாவும் அந்த சனி பகவான் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் கொட்டுவார் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். பாதக பலன்கள் ரொம்ப ஜாஸ்தி. காரணம் என்னன்னா, அவர் ஒரு இடத்துல உட்கார்றாரு, ஏதாவது ஒரு இடத்துல தான் உட்கார முடியும் 12 ராசியில். அந்த இடத்துல உட்காந்து 3 இடங்களை பார்வை பண்றாரு. அப்ப பார்க்கும் இடம் பால்படும். அப்போ உஷாரா இருக்கணும். அதனால தான் சனி பகவானை பார்த்தா பயப்படுறதுக்கு காரணமே இது ஒன்று தான், வேற எதுவுமே கிடையாது. 3 இடங்களை பார்வை செய்வார். அந்த 3 இடங்களும் துன்பத்தை அருளக்கூடிய நிலையில் இருக்கும். அது சாதகமாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. யார் பார்க்குறாங்க, அந்த அவர் பார்க்குற இடத்த வேற யாராவது பார்க்குறாங்களா, இதெல்லாம் உண்டு. ஆனால் 2.5 வருஷ காலத்துக்கும் ஒரே வீட்டை தான் பார்த்துட்டு இருக்க போகிறார். 30 டிகிரிக்குள்ளே தான் நகருவாரே ஒழிய, ஆனால் கண்டிப்பாக அந்த வீட்டை தான் பார்ப்பார். அந்த இடம் காலியாகும் பொழுது வச்சு வாங்கி விட்டுரும். அந்த ஆதிபத்தியம் உங்களுக்கு, அந்த ஆதிபத்திய கிரகம் மோசமாக செய்யக்கூடிய நிலைமையில இருந்துட்டா கதை ரொம்ப கஷ்டம். அது கூட தசாபுத்திகள் இடம் கொடுத்தா மட்டும்தான். ஓகேங்களா? இப்போ சனி பகவானும் ஆனால் உருவாகக்கூடிய கெடுபலன்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்து விடும் பட்சத்திலோ, அல்லது தசை நடத்தும் கிரகம் மோசமானதாக இருந்து அந்த கிரகத்தை அதன் அதிதேவதையை வணங்கி சுபத்துவம் நீங்கள் படுத்தும் பட்சத்தில் இந்த பாதக பலன்கள் பக்கம் கூட வராது, எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது. ஆனால் நீங்கள் வணங்கவில்லை என்றால் 2.5 வருட காலத்திற்குள் இந்த பிரச்சனைகளை நீங்க சந்திச்சே ஆகணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, சனி பயிற்சிக்கு பின்னாடி தசை நடத்துகிற கிரகம் சரியில்லை அப்படின்னா எதிரிங்க ரொம்ப ஜாஸ்தி ஆவாங்க. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எதிரிங்க இருப்பாங்க. உங்களுக்கு தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு எதிரிகள் வந்து உருவாவாங்க. உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, உங்களை ஏமாத்துவாங்க, உங்ககிட்ட பின்னாடி குழிப்பறிப்பாங்க. ஆகச்சிறந்த எதிரிகள் அதிகமாவார்கள். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இழுத்தடிக்கும். வட்டி தொழில் சிக்கல் தரும், வட்டி தொழில் சிக்கலை உருவாக்கும். போட்டிகள், போட்டி தேர்வுகள், நேர்முக தேர்வுகள் போன்றவற்றில் வெற்றி பெற முடியாது, சிக்கல் உருவாகும். அட்டனே பண்ண முடியாத அளவுக்கு போனாலும் போகலாம், சொல்ல முடியாது. வெளிநாட்டு வேலை, உள்நாட்டு வேலை, தனியார் வேலை, அரசாங்க வேலை கிடைப்பதில் சிக்கல் உருவாகும். அத்தை மாமன் வர்க்கத்தாரிடம் கருத்து வேறுபாடுகள் உருவாகும். தொல்லை கொடுப்பாங்க. வயிற்றுக் கோளாறுகள், அல்சர், முதுகெலும்பு, இடுப்பு வலி போன்ற விஷயங்களால் அவதிப்பட நேரிடும். வேலை செய்யும் இடத்தில் எதிரிகள் அதிகமாவார்கள். தொழில் செய்யக்கூடிய இடத்தில் எதிரிகள் அதிகமாவார்கள். தொழிலில் தடங்கல்களை, தாமதங்களை சந்திக்க நேரிடும். காரிய தடைகள், தாமதங்களை சந்திக்க நேரிடும். உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி தடைகள் உருவாகும். தலைமை பதவி, உயர் பதவி, மேற்பதவி கிடைப்பதில் சிக்கல் உருவாகும். ஆன்மீக முன்னேற்றம், தியானம் போன்றவற்றிலும் தடங்கள் உருவாகும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று காலம் புல்லா செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களை நீங்களே புரிந்து கொள்ள முடியாத நிலை உருவாகும். மனதில் இனம் புரியாத பயம் தொற்றிக் கொள்ளும். உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி போன்றவற்றில் ஐயம் உண்டாகும். உங்களுக்கு சந்தேகம் வரும், என்னடா இது ஏதோ பண்ற மாதிரியே இருக்குதே அப்படின்ட்டு. தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா இவ்வளவும் நடக்குங்க. சனி பகவான் இவ்வளவும் கொடுப்பார். பார்க்கும் இடம் பால்படும். உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதைக்கு இழுக்கு வர வாய்ப்புள்ளது. உங்களை பார்த்தாலே எரிச்சல் வரும் நிறைய பேர்த்துக்கு. தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா இது நடக்குங்க. பார்த்தாலே பிடிக்காது. கண்ணாடியை பார்த்தா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது இவ்வளோ வயசாயிடுச்சா நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தோணும் உங்களுக்கு. இதுதான் இங்கே இருக்கிற விஷயம். இது இல்லாமல் இந்த சனி பகவான் அருளக்கூடிய இந்த பாதக பலனிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா ஒரே வழிதான் இருக்குது. சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில் தீபம் போட்டு அவரை சரணடைஞ்சிடணும். அந்த மாதிரி சரணடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அவர் தரக்கூடிய பாதக பலன்களிலிருந்து தப்பிக்க முடியும். மாசத்துல ஒரு நாளோ 2 மாசத்துல ஒரு நாளோ அந்த அப்பனுக்கு எள் கலந்த தயிர் சாதம் படைத்து பூஜித்து அனைவருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். இந்த பாதக பலன்கள் உங்களை ஒன்றும் செய்யாது. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.